அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, நமது Dgl Islamic Media YouTube channel பார்வையாளர்களே, துவாக்கள் ஏற்கப்படுவதற்கு அனுபவபூர்ணமான ஓர் அமல் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களின் அவன் நல்லவன். இதை ஓதுவதின் பலன்களில் ஆலிம்கள் எழுதியுள்ள, அதாவது இந்த ஆயத்தை நம்பிக்கையுடன் உறுதியான எண்ணத்துடன் 1000 தடவை ஓதிய பின் கேட்கப்படும் துவாவை அல்லாஹ் நிராகரிப்பதில்லை. மேலும் கவலை துக்கத்தின் நேரத்தில் ஓதுவதால் பயனுள்ளது என்பது அனுபவபூர்ணமானதாகும். நூல் மஆரிஃபுல் குர்ஆன் பாகம் 2 பக்கம் 244 என்கிற நூலில் குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த துவாக்களை ஓதுவதனால் நம்முடைய தேவைகளை அல்லாஹு தாலா உடனடியாக கபூலாக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்று துவா செய்தவனாக உங்களிடம் விடைபெறுகின்றேன். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.